அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நேர்வழியும் நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்ம பேச இருக்கக்கூடிய தலைப்பு எது சம்பந்தமாக அப்படின்னா, முதியவர்கள் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மார்க்கங்கள்லேயே இஸ்லாம் உண்மையான மார்க்கம் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. அதுல மிக முக்கியமான ஒன்று தான் இஸ்லாத்தினுடைய பூரணத்துவம். ஏன்னா இறைவன் புறத்திலிருந்து இந்த மனித குலத்துக்கு ஒரு வழிகாட்டல் தரப்படுது அப்படின்னா அது எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அது இறைவனால் கொடுக்கப்பட்ட வழிகாட்டல் அப்படிங்கிற அந்த தகுதியை பெறும். இது எப்படின்னா பொதுவாக இருக்கக்கூடாது. அதாவது பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, நல்லது செய்யணும், தப்பு செய்யக்கூடாது, இப்படியான வழிகாட்டல் நான் சொல்லலை. நான் எப்படி சொல்றேன்னா, எல்லா விஷயங்களுக்கும் மிக சரியாக மிக நுணுக்கமாக வழிகாட்டப்பட்டிருந்தால்தான் அது இறைவனிடத்திலிருந்து அந்த வழிகாட்டலாக ஏற்றுக்கொள்ள முடியும். இப்ப அந்த அடிப்படையில இஸ்லாத்தினுடைய மிக தனித்துவமான ஒன்றுதான் இஸ்லாத்துடைய பூரணத்துவம். ஏன்னா இஸ்லாம் எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டுது. இஸ்லாத்துடைய அடிப்படையை நீங்க பாத்தீங்கன்னா, படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குதுல்ல, இது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி, உறவினர், பொதுமக்கள், அண்டை வீட்டார், ஆட்சியாளர், ஆளப்படும் மக்கள், உயிரினங்கள், இப்படி உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தரப்பினருக்கும் மத்தியில் உள்ள உரிமைகளையும் கடமைகளையும் இஸ்லாம் சொல்லியிருக்கு. எந்த அளவுக்குன்னா, நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க, சாலைக்கு செய்ய வேண்டிய கடமையும் உண்டு அப்படின்னு. நம்ம ரோட்ல போறோமே, அந்த ரோட்டுக்கு கூட ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன? நீங்க ஒரு ரோட்ல போகும்போது மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய ஒரு கல்லோ முள்ளோ ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அதை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துவது அந்த சாலைக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க. அப்போ இஸ்லாத்தை பாருங்க, எல்லா விஷயங்களுக்கும் உண்டான ஒரு பூரணத்துவமான வழிகாட்டலை கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில நம்ம ஏற்கனவே சிறியவர்களோடு நபிகளார் அப்படின்னு சிறியவர்கள் விஷயத்துல எப்படி வழிகாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம். அதையும் நீங்க பாருங்க, ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள சுருக்கமா பேசியிருக்கு. அதே போல இன்றைக்கு முதியவர்கள் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குங்கிறத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்றாங்க, லைஸ மின்னா, இவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. யாரு? மல்லம் யர்ஹமு சகீரினா, நம்முடைய சிறுவர்கள் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ, வைவக்கிர் கபீரினா, யார் பெரியவர்களை மதிக்கவில்லையோ, பெரியவர்களை கண்ணியப்படுத்தவில்லையோ, பெரியவர்களுக்கு உண்டான கடமைகளை செய்யவில்லையோ. அப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? யார் சிறியவர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ, பெரியவர்களை மதித்து அவர்களுக்கு உண்டான மரியாதையை செய்யவில்லையோ, லைச மின்னா, அவர்கள் நம்மை சார்ந்தவர்களே அல்லங்கிறாங்க. இந்த நம்மை சார்ந்தவர்கள் அல்லங்கிற வார்த்தையை நபிகள் நாயகம் கடுமையான குற்றங்களை பத்தி சொல்ற நேரத்துல சொல்லுவாங்க. எப்படி ஒரு தந்தை ஒரு மகனை நீ என் பிள்ளையே கிடையாதுடா அப்படின்னு ரொம்ப கடுமையான ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாரோ, அது போன்ற நபிகள் நாயகம் அவர்கள் மோசமான குற்றங்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஒரு முறை நபிகள் நாயகம் ஒரு மார்க்கெட்டுக்கு போறாங்க. போகும்போது ஒருத்தர் வந்து கோதுமை வித்துட்டு இருக்காரு. உள்ள கையை விட்டு பார்த்தா கீழே ஈரமா இருக்கு, மேலே காஞ்சிருக்கு. நபியவர்கள் சொன்னாங்க, ஏன் அந்த ஈரமா இருக்கிறதையும் தூக்கி மேலே வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மன் கஷனா ஃபலைச மின்னா, யார் ஏமாற்றுவாரோ, யார் மோசடி செய்வாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மோசடிங்கிற ஒரு மோசமான ஒரு சமூக குற்றத்தை நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, அதை பத்தி சொல்லும் போது இதை செய்யறவன் என்னை சார்ந்தவன் அல்ல அப்படிங்கிறாங்க. இப்படியான குற்றத்தை செய்யக்கூடியவங்க நபிகள் நாயகத்தை முறையாக முழுமையாக பின்பற்றக்கூடியவன் அல்ல அப்படிங்கிறாங்க. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இஸ்லாம் பெரியவர்களை மதிப்பதை எந்த இடத்துல வச்சிருக்குதுன்னு பாருங்க. ஒருத்தர் முதியவரை மதிக்கிறது மதிக்காம இருக்குங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவதனுடைய முழுமைப்படுத்தக்கூடிய பகுதிகளில் ஒன்று. அறிஞர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் இதை சொல்லுவாங்க, எங்கெல்லாம் நம்மை சார்ந்தவன் அல்ல என்னை சார்ந்தவன் அல்லன்னு வந்ததோ அதெல்லாம் பெரும் பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் முதியவருக்கு உண்டான மரியாதையை செலுத்தலைன்னா அதை பெரிய பாவமாக இஸ்லாம் குறிப்பிடுது. அடுத்தது பாருங்க, இது ஒரு செய்தி. அடுத்தது நபிகள் நாயகம் அவர்கள் முதியவர்களோட எப்படி எல்லாம் நடந்துகிட்டாங்க. ஒரு முறை நபிகள் நாயகத்துடைய நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் என்ற ஒரு நபித்தோழர், அவர் தன்னுடைய வயதான தந்தையை கூட்டிட்டு வர்றார் நபிகள் நாயகத்தை பார்க்கறதுக்கு. இவர் ஒரு இறை தூதர், சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்துல உள்ளவர், இவர் ஒரு சாதாரண ஒரு மனிதர். இத்தனைக்கும் அவர் முஸ்லீம் அல்லாத நிலையில இருக்கிறார். நபிகள் நாயகம் அவரை பார்த்துட்டு சொன்னாங்க, சொல்லியிருந்தா நானே வந்து அவரை பார்த்துருப்பனே. எப்படி சொன்னாங்க? சொல்லியிருந்தா நானே வந்து அவரை பார்த்துருப்பனே அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அவர் முஸ்லீம் அல்லாதவர். இதை நான் ஏன் இங்க குறிப்பிட்டு சொல்றேன்னா, ஒரு முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் இஸ்லாம் எப்படி வழிகாட்டுதுங்கிறது தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். முஸ்லிமோ முஸ்லீம் அல்லாதவரோ கண்ணியப்படுத்துவதும் மரியாதை கொடுக்கிறதும் அன்பு செலுத்துவதும் இரக்கம் காட்டுவதும் நீதியாக நடந்து கொள்வதும் உதவி செய்வதும் எல்லாருக்கும் பொதுவான தரத்துல இஸ்லாம் முன் வச்சிருக்கு.
அப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? சொல்லியிருந்தா நானே உங்களை வந்து பார்த்துருப்பனே அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இது நம்ம வாழ்க்கையில உள்ள விஷயங்களோடலாம் நீங்க பொருத்தி பாருங்க. எத்தனை இடங்கள்ல பெரியவர்களிடத்துல நாம போய் சொல்றோம், அல்லது நம்மள இடத்துல அவங்கள வர வைக்கிறோம். இது எல்லா இடத்துலையும் பொருந்தாதுதான். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ள, ஒரு குடும்பத்துக்குள்ள, நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, ஒரு பஸ்ஸுல, ஒரு மார்க்கெட்ல, இது மாதிரியான விஷயங்கள்ல பெரியவர்கள் சம்பந்தப்படுற நேரத்துல நாம எவ்வளவு தூரம் இறங்கி போறோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்தி பாருங்க. ஒரு இறை தூதர் ஒரு மனிதரிடத்துல சொல்றாங்க, சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன் அப்படின்னு. அப்ப இந்த குணத்தை, இந்த பண்பை, இந்த இரக்கத்தோடு மரியாதையோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை நபி அவர்கள் போதிக்கிறாங்க. ரெண்டு மனிதர்கள் வர்றாங்க. ஒருத்தர் மகனும் தந்தையும் வர்றாங்க. ஒரு வழக்கு வருது நபிகள் நாயகத்திடத்துல. அப்ப என்ன வழக்குன்னு கூட தெரியாது. நபி அவர்கள் சொன்னாங்க, நீங்க சும்மா இருங்க, பெரியவர் பேசட்டும் அப்படின்றாங்க. பேசுறதுல கூட பெரியவர்கள் நபி அவர்கள் முற்படுத்துறாங்க. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் உண்டு. யாராச்சும் வந்தாங்கன்னா அவர்களே பெரியவர்களை தான் நபி அவர்கள் முதல்ல பேச விடுவாங்க. தொழுகை நடத்துற விஷயத்துல நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களிலேயே அதிகமாக தகுதியுடையவர் யார் அப்படின்னா, உங்கள அதிகமாக குர்ஆனை படிச்சவங்க, குர்ஆனை பத்தின அறிவு இருக்கக்கூடியவங்க, குர்ஆனை மனனம் செஞ்சவங்க. ஏன்னா கல்வியின் அடிப்படையில தான் அந்த தகுதி இஸ்லாத்துல கொடுக்கப்படும். சரி, சமமாக இருக்கிறாங்க இருக்கிற ஒரு 10 பேர்ல, அப்படியா, சரி, அந்த 10 பேர்ல யார் முதியவரோ அவர் உங்களுக்கு தலைமை தாங்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நாம நினைச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இன்றைக்கு உலகம் முழுக்க நீங்க பார்க்கலாம், குடும்பங்கள்ல, சமூகத்துல, எல்லா இடங்கள்லையும் முதியவர்கள் காலாவதியானவர்களாக புறக்கணிக்கப்படுவாங்க. ஒரு வீட்டு ஃபங்க்ஷனா, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோமா, ஒரு முக்கியமான நிகழ்வா, அல்லது ஒரு துக்க நிகழ்வா, எல்லா இடத்துலையும் ஒரு முதியவருக்கு ஒரு தனி இடம் இருக்கும். நீங்க இப்படி மூலையில இருங்க, எப்படி நீங்க இப்படி ஒரு மூலையில இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி முதியவர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. இதுதான் வேதனையிலும் வேதனை. முதியவர்களுக்கு எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்மளை முற்படுத்த மாட்டாங்களா அப்படிங்கிறதான். ஆனா நம்ம மனநிலை என்னன்னா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க சும்மா இருங்க, எதை சொன்னாலும் அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு சொன்னாலும் புரியாது, புரியாமையே இருக்கட்டும், அவங்க சொல்ற அந்த ஆலோசனை தவறாகவே இருக்கட்டும், ஆனா அவங்கள்ட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்கறது தப்பு கிடையாது. அதை நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அப்போ அவர்களிடத்துல கலந்து ஆலோசிப்பது, அவர்களை முற்படுத்துறது, அவர்கள் தலைமையில நம்ம ஒரு விஷயத்தை செய்யறது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நபிகள் நாயகம் அதுக்கு வழிகாட்டுறாங்க, அவர் தலைமை தாங்கட்டும் அப்படின்னு. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, முதியவர்கள்னாலே எங்க இருப்பாங்க? ஒரு ஓரத்துல நீங்க இப்படி சும்மா இருங்க, நீங்க இருந்தாலே பிரச்சனை, பேசட்டும், 4 பேர்ட்ட பிரச்சனை வரட்டும், ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பெரியவர்னா அப்படிதான் பேசுவாங்கன்னு சகிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க என்னன்னு சொன்னா எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, முதியவர்களை ஒதுக்கிடுவாங்க. குறிப்பாக ஒரு குடும்ப நிகழ்வு நடக்குதுன்னா எல்லாத்தையும் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்கள்ட்ட போய் சொல்றது, இப்படி ஒரு நிகழ்வு இருக்குதுன்னு. சில பேர் சொல்றதும் கிடையாது.
ஆனால் இஸ்லாம் எப்படி அழகான முறையில வழிகாட்டுதுன்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள முற்படுத்துங்க, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஒரு தலைமை தாங்குற கம்பீரமான இடத்துல வச்சிருங்க. சகோதரர்களே, ஒரு குடும்பத்துல ஒரு தாயுடைய ஒரு தந்தையுடைய மிக முக்கியமான கண்ணியம் எங்க தெரியுமா இருக்குது? கடைசி வரைக்கும் நீங்க பிள்ளையாக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு கம்பீரமான இடத்துல இருந்தாரோ அதே கம்பீரத்தை நீங்க தொடர்ந்து கடைபிடிக்கிறீங்கன்னு வைங்களேன், அங்க நீங்க உங்க முதியவர்களை பெரிய அளவு கண்ணியப்படுத்துறீங்க. என்ன சொல்றேன் புரியுதா? நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் வீட்டுல ஒரு கம்பீரமா இருந்திருப்பாரு உங்களுடைய தந்தை. அந்த கண்ணியத்தோடே அவர் மரணிக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு மிகச்சிறந்த பிள்ளையாக இருந்திருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி நடக்கும்? அவருக்கு இவர் பெரிய ஒரு மனுஷனா வளர்ந்துருவார், இவருக்கு புள்ள குட்டிலாம் வந்ததுக்கு அப்புறம் அவரை ஒதுக்கிடுவாங்க, நீங்க இப்படி இருந்துக்கங்க அப்படி. அப்படி இல்லை, அவருக்கு என்னைக்கு நீங்க பிள்ளைதான். நீங்க ஒரு தொழில் செய்ய போறீங்களா, அவரை முற்படுத்தினீங்கன்னா, அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறீங்க, கலந்து ஆலோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த கம்பீரத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க, அவர் கம்பீரமான ஒரு இடத்துல வச்சிருக்கிறீங்க. இப்படி பழகணும். இது இஸ்லாம் நமக்கு அழகான முறையில் வழிகாட்டுது. நபியவர்கள் நிறைய இடங்கள்ல முதியவர்களை முற்படுத்துவாங்க. நபியவர்கள் சொல்றாங்க, எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, ஒரு ஒரு குச்சியை வச்சு பல் துலக்கிட்டு இருந்தேன். அந்த குச்சிக்கு 2 பேர் சர்ச்சைப்பட்டுக்கிட்டாங்க, எனக்கு தான் வேணும்னு. அதுல நான் சின்ன ஆள்கிட்ட கொடுத்துட்டேன், வயதுல குறைவானவர்கிட்ட கொடுத்துட்டேன். எனக்கு சொல்லப்பட்டது முதியவர்களிடத்துல அதை கொடுங்க அப்படின்னு. நபி அவர்களுடைய கனவு இறை செய்தி. ஒரு முறை நபி அவர்கள் ஒரு பானம் குடிக்கிறாங்க. இஸ்லாத்துடைய ஒழுங்குமுறை என்ன அப்படின்னா, நம்ம ஒன்று குடிச்சோம் அடுத்த ஆளு கொடுக்கணும்னா வலது புறத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும். வலது புறத்துல சிறியவர் ஒருத்தர் இருக்காரு, இடது புறத்துல பெரியவர் இருக்காரு. இப்போ நபிகள் நாயகம் அவங்க சின்ன பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, நான் அவர்கிட்ட கொடுக்கலாமா அப்படின்னு. அப்புறம் அவர் இல்லை எனக்கு தான் வேணும் வாங்கி குடிச்சாரு, சிறுவராக இருக்கிறனால அது வேற. ஆனா அவருக்கு கொடுத்தப்பட்டது ஏன்னா அவருடைய உரிமை, அதனால நபி அவர்கள் அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா இங்கே பாருங்க, நான் அந்த பெரியவருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு நபிகள் நாயகம் வந்து முற்படுத்தினதை நம்ம பார்க்கிறோம். ஆனா எத்தனையோ வீடுகள்ல பார்க்கிறோம், சாப்பிட்டதுல மீதி தான் முதியவர்கள். இந்த ஒரு நிலையை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஆனா இஸ்லாம் இதை எங்கேயும் வச்சிருக்குது. முதியவர்கள் தான் முற்படுத்தப்படணும். குறிப்பாக இந்த பெற்றோர்கள் சம்பந்தமாக பாருங்க, எந்த அளவுக்கு முற்படுத்துற விஷயத்த பாருங்க. ஒரு முற்காலத்தில் நடந்த சம்பவத்தை நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க. 3 பேர் குகையில மாட்டிக்கிட்டாங்களாம். அந்த 3 பேரும் தாங்கள் செஞ்ச ஒரு உயர்வான நற்காரியத்தை முன் வச்சு இறைவனத்துல பிரார்த்தனை செய்யறாங்க. இஸ்லாத்துல அப்படி செய்யலாம். ஒரு நாள் நம்ம ஒரு ஏழைக்கு உணவளிக்கிறோம், அந்த உணவளிச்சதை இறைவன்ட்ட சொல்லி, இறைவன் நான் உனக்காக செஞ்சேன், எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு ஒரு முன் வச்சு கேட்கலாம். அந்த அடிப்படையில அந்த 3 பேரும் ஒரு ஒரு காரியத்தை சொல்றாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு வயதான பெற்றோர் இருந்தாங்க, தாய் தந்தை இருந்தாங்க. நான் என்ன செய்வேன், எப்பயுமே உணவை முதல்ல அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு பசியாறுனாதான் என்னுடைய மனைவி மக்களுக்கெல்லாம் கொடுப்பேன். ஒரு நாள் நான் வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகிருச்சு, என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிட்டாங்க, அதனால நான் என்ன நினைச்சேன், அவங்கள எழுப்பவும் வேணாம், ஏன்னா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்காம ஏன் மனைவி மக்களுக்கு கொடுக்கறது நான் விரும்பல, அதனால நான் கொடுக்கல. இந்த ஒரு செயலை நான் உனக்காகவே செய்தேன் இறைவான்னு சொல்றாரு. அவருக்காக அந்த குகையை வந்து இடம் கொடுக்குது, அதாவது விரிஞ்சு கொடுக்குது. அப்படி ஒரு சம்பவத்தை நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க. இப்போ இதுல இருக்க நமக்கான படிப்பினை என்ன அப்படின்னா, அந்த செயலை இறைவன் விரும்புகிறான். எதை? பெற்றோருக்கு, முதியவர்களுக்கு, தன்னுடைய முதிய வயது பெற்றோருக்கு இரக்கமாக நடந்து கொள்வதையும் அவர்களை முற்படுத்துவதையும் அவர்களை கண்ணியப்படுத்துவதையும் யார் விரும்புறா? இறைவன் விரும்புறான். இப்ப அவங்க தூங்கிட்டா பிள்ளைங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படிங்கிறத பத்தி இங்க பேச்சு கிடையாது. அது கொடுக்கறனா கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல நான் இறைவா உனக்காக என்னுடைய பெற்றோருக்கு உண்டான கண்ணியத்தை பேணுங்கிறாரு. இறைவன் அதை விரும்பினான்றதை நம்ம பார்க்கிறோம். குர்ஆன்ல நீங்க இந்த வசனத்தை பாருங்க. இறைவன் வந்து குர்ஆன்ல வந்து இதை சொல்றான். கதா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு. நாம் மனிதனுக்கு கட்டளை போட்டிருக்கிறோம். என்ன கட்டளை? உன்னுடைய இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. படைச்ச அந்த ஒரு இறைவனை தான் வணங்கணும். இதுதான் குர்ஆனுடைய அடிப்படை கட்டளை. அடுத்து இதுல இறைவன் சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, மேலும் அவனுடைய பெற்றோருக்கு நன்றியாக உபகாரம் செய்து வாழ வேண்டும் என்றும் நாம் கட்டளை போட்டிருக்கிறோம். இறைவன் தொடர்ந்து சொல்றான். இதோட சொல்லி முடிஞ்சா ஓகே தானே? இறைவன் சொல்றான், இம்மா யப்லுகன்ன ஐந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாலஹுமா. இறைவன் சொல்றான், அவர்களில் ஒருவரோ அல்லது இரண்டு பேருமோ முதுமை அடைந்து விட்டால், எப்படி உங்கள் பெற்றோர் இருக்காங்க, தாயோ தந்தையோ அல்லது ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, அவங்க முதியவர்களாக இருந்தால் ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், அவங்கள்ட்ட உஃப்னு கூட சொல்லாதீங்க. உஃப்னு சொல்லாதீங்கன்னா சீனு சொல்லாதீங்க, முக சுளிச்சு பேசாதீங்க, மூஞ்சில் அடிச்சு பேசாதீங்க. இன்னும் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா வாயை மூடுன்னு சைகை கூட செய்யாதீங்கிறது அதனுடைய அர்த்தம்னு சொல்றாங்க. இப்ப இந்த அளவுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை என்ன செய்யாதீங்க, நீங்க விரட்டாதீங்க. வகுல்லஹும் கௌலன் கரீமா, அவரிடத்துல கண்ணியமான மரியாதையான பேச்சையே நீங்கள் பேசுங்கள். இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. பெற்றோர்னு இறைவன் நிப்பாட்டல, அவர்கள் முதிய வயதை அடைந்தால். ஏன்னா முதியவர்களாக இருக்கிற நேரத்துலதான் அவர்களை இன்னும் இறங்கி போய் கவனிக்கிற மாதிரியான நிலைமை இருக்கும். ஏன்னா வயசான பெற்றோர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எங்க போனாலும் பிரச்சனை இழுத்துட்டு வந்துடுறாங்க, எங்க போனாலும் எதையாச்சும் ஒண்ணு பேசிடுறாங்க. இது வயது நான் வயது முதிர்ந்தாலும் நானும் அப்படித்தான் இருப்பேன். வயசானாவே முதியவர்களுக்கே உண்டான பண்பு அது, அப்படிதான் இருப்பாங்க. அதனால தான் இறைவன் சொல்றான் அவர்கள் முதிய வயதை அடைந்தால் அப்படின்னு. ஏன் அதை குறிப்பிட்டு சொல்லணும்? ஏன்னா முதியவர்களாக இருந்தால் தான் நீங்க இன்னும் இறங்கி போகணும்.
இப்ப இறைவன் அதை சொல்றான், ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவங்கள சீனு கூட சொல்லாதீங்க. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்கள கண்ணியமான மரியாதையான அன்பான சொல்லியே நீங்க சொல்லுங்க. அப்படி இறங்கி பேசுங்க, பாசத்தோடு பேசுங்க. தொடர்ந்து இறைவன் சொல்றான், அதோட விடல, வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, பணிவு எனும் இறக்கையை நீங்க விரித்து விடுவீராக. இறங்கி போயிருங்க, உங்களால் எவ்வளவுக்கு எவ்வளவு இறக்கத்தோட காட்ட முடியுமோ. ஏன்னா வயசானவங்கள்ட்ட தான் நீங்க இரக்கமா காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வயசானவங்கள்ட்ட தான் அப்படி நடந்துக்க வேண்டிய மாதிரி அவங்க இருப்பாங்க. ஒரு பொருளை தூக்கி உடைச்சிருவாங்க, ஏதாச்சும் வரக்கூடியவங்கள்ட்ட கோபமா பேசிடுவாங்க, எரிஞ்சு விழுவாங்க. எல்லாமே எங்க இருக்கும்? முதுமையான நேரத்துல தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான நேரத்துல அப்படித்தான் இருப்பாங்க. என்ன வயசாயிருச்சு அதெல்லாம் கிடையாது. இறைவன் என்ன சொல்றான்? நீ பணிஞ்சிரு, பணிவு என்னும் இறக்கையை தாழ்த்துவீராக. இறைவன் சொல்றான், நீ பணிஞ்சிரு, எவ்வளவுக்கு எவ்வளவு பணிய முடியும் அவ்வளவுக்கு எவ்வளவு பணிஞ்சிருங்க. இறைவன் சொல்றான், மேலும் வக்குர் ரப்பி, மேலும் நீங்க சொல்லுங்க, வக்குர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? மேலும் நீங்கள் சொல்லி வாருங்கள், மேலும் இந்த பிரார்த்தனையை கேளுங்கள். இறைவா, சிறிய வயதில் எனக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ அதே போன்று அவர்களுக்கும் நீ அருள் புரிவாயாக. யோசிச்சு பாருங்க, இறைவன் வந்து ரெண்டையும் சம்பந்தப்படுத்துறான். நீங்க சின்ன பிள்ளையா இருக்கிற நேரத்துல நீங்க எப்படி இருந்திருப்பீங்க? பொதுவாக குழந்தைங்கன்னா அன்பா இருப்பாங்க, ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் நம்ம நினைப்போம். ஆனா குழந்தைய வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும், சில நேரத்துல கோவத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில குழந்தைங்க இருக்கும். ஏன்னா குழந்தைய ஒன்றும் சொல்ல முடியாது, கரெக்டா? பாத்ரூம் போயிடும், எதையாச்சும் ஒன்று உடைச்சிரும், கீழே விழுந்துரும், அப்படித்தான் இருக்கும் குழந்தை. அதை பேணுறதுக்காக அதை பெற்றோர் என்ன செய்யறாங்க, ரொம்ப பொறுமையோட பொறுமை காத்து அதை நடந்துக்கிறாங்க தானே. இதே நம்ம எங்க வரும்? முதியவர் இடத்துல வரும். அப்ப இறைவன் சொல்றான், நீ இதை கேளு, உனக்கு நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ உன்னை எப்படி உன்னுடைய பெற்றோர்கள் பார்த்துக்கிட்டாங்களோ அது இறைவனுடைய அருளா இல்லையா? அதே போன்று உன்னுடைய பெற்றோருக்கு நாம கேட்கணும். நம்முடைய பெற்றோருக்கு யார் கேட்கணும்? நம்ம கேட்கணும். அவங்க முதுமை நிலையை அடையும் போது அதே போல அவர்களுக்கு பார்த்து கொள்வதற்கு நீ அருள் புரிவாயாக. அல்லது இப்படியும் சொல்ல நினைக்க, அதை புரியலாம், அவர்களை பார்த்து கொள்வதற்குண்டான பாக்கியத்தை எனக்கு தருவாயாக, இப்படியும் புரியலாம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, யார் ஒருவருக்கு பெற்றோரில் ஒருவரோ இருவரோ இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக சொர்க்கத்துக்கு எவன் செல்லவில்லையோ அவன் நாசமடையட்டும்னு சொன்னாங்க. ஏன்? அவ்வளவு ரொம்ப எளிமையான ஒரு செயல், நற்காரியம். ஏன்னா பெத்தவங்களை பார்த்துக்கிறதுங்கிறது கஷ்டம்தான். எளிமைன்னு சொன்னா நான் எப்படி சொல்றேன், பெத்தவங்களை பார்த்துக்கிறது சில நேரத்தில் உங்களுக்கு சிரமமா இருக்கலாம், ஆனால் அது இயல்பு. அது ஒரு மார்க்கம் சொல்லவே தேவையில்லை, சொல்லாட்டாலும் செய்ய தான் போறோம், எல்லாருமே செய்ய தான் செய்யறாங்க. ஆனால் அதை இஸ்லாம் என்ன ஆக்கியிருக்கு, உயர்ந்த நன்மையாக வச்சிருக்கு. அதை நீங்க செஞ்சீங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
அப்ப அப்படிப்பட்ட எளிமையான ஒரு நற்காரியத்தை அதுக்கான வாய்ப்பு கிடைச்சும் யார் அதை தவற விடுறானோ அவன் நாசமா போகட்டும், நாசம் அடையட்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்கிறத பார்க்கிறோம். இந்த அளவுக்கு இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது, முதியவர்கள் விஷயத்துல இரக்கம் காட்ட சொல்லியிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் நம்ம முதியவர்களையும் பெற்றோரையும் சம்மந்தப்படுத்துறோம்னா, பல முதியவர்கள் எங்கிருந்து கைவிடப்படுறாங்க? பெத்த பிள்ளைங்களால தான். இன்றைக்கு நிறைய முதியோர் இல்லைங்க. அந்த முதியோர் இல்லத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஆதரவு இல்லாதவங்க கிடையாது, பெற்ற பிள்ளைகளால, பெற்று சொந்த குடும்பத்தால விடப்பட்டவங்க தான், பார்த்துக்க முடியலன்னு. ஆனா அது பார்த்துக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய வாய்ப்புங்கிறத தான் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். மிகப்பெரிய வாய்ப்பு அது. ஆனால் முதியோர் இல்லத்துல என்ன செஞ்சுறாங்க, ஃபீஸை கட்டிட்டு விட்டுட்டு போயிடுறதை நம்ம பார்க்கிறோம். சகோதரர்களே, அடுத்தது பாருங்க, இன்னும் 2-3 செய்தி நேரம் இருக்குமா? இதுல நபிகள் நாயகம் ஒண்ணு சொல்றாங்க, இன்னமா துன்சுரூன பி துஅஃபாயிக்கும். அதாவது பொதுவாகவே முதியவர்கள் இருந்தா அவங்கள வந்து என்ன செய்வாங்க, சுமையாக நினைப்பாங்க. 10ஓடு 11 அப்படிங்கிற மாதிரி ஒரு சுமையாவே நினைப்பாங்க. ஆனா நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னமா துன்சரூன, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வதெல்லாம் நிச்சயமாக பி துஅஃபாயிக்கும், உங்களிடத்திலே பலகீனமானவர்கள் இருப்பதனால்தான். நம்ம வீட்டுல முடியாதவங்க, பலகீனமானவங்க, நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, இவங்க இருக்கிறதுனாலதான் நமக்கே காசு அதிகமாக கொடுக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அப்போ முதியவர்கள் இருக்கிறது எவ்வளவு பெரிய அருள் வளம், அது ஒரு பரக்கத், இறைவனுடைய அருள். நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்க இருக்கிறதுனால செலவு அதிகம்னு நினைக்கிறோம். கிடையாது, இவங்க இருக்கிறதுனாலதான் இறைவன் உனக்கு அதிகமா அளந்து கொடுக்குறான். இதனால தான் நபிகள் அவர்கள் சொல்றாங்க, அஃபாயிக்கும், உங்களிடத்துல பலகீனமானவர்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் இறைவனால் உதவி செய்யப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர்கள் என்ன செய்யக்கூடாது, நாம சுமையாக நினைக்க கூடாது. கடைசியாக சகோதரர்களே, நபிகள் நாயகம் அவங்க இறைவேதம் குர்ஆன்ல சொல்லப்படுது, ஹல் ஜஸா உல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நன்மைக்கு நன்மையை தவிர வேறு கூலி உண்டா? இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க செய்யறது தான் உங்களுக்கு திருப்பி செய்யப்படும். எப்படி? இன்றைக்கு முதியவர்களை புறக்கணிக்கக்கூடியவர்கள், அவமரியாதை செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு உண்டான மரியாதையை கண்ணியத்தை கொடுக்காதவர்கள், அவர்களை முற்படுத்தாதவர்கள், அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. நான் வந்து ஒரு முதியவரை வந்து அவமரியாதையா பேசுறேன்னா, நான் முதுமை நிலையில அதை ஏற்றுக்கொள்வேனா? நான் அதை விரும்புவேனா? விரும்ப மாட்டேன். இன்றைக்கு தங்களுடைய பெற்றோர்களை முதியோர் இல்லத்துல கொண்டு போய் ஒரு அனாதையாக விட்டு வரக்கூடிய பிள்ளைகள், நீ ஒரு 60-50 வயசானா நீ போறதுக்கு ரெடியான்னு கேட்டா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க.
நபிகள் நாயகம் சொல்றாங்க, உண்மையான இறை நம்பிக்கையாளன் யார் அப்படின்னா தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்புவார். இப்போ நீ விரும்ப மாட்ட முதியோர் இல்லத்துக்கு போறதுக்கு, ஆனா மற்றவங்களை கொண்டு போய் சேர்த்து விடுவோம். இஸ்லாம் சொல்லுது, நீ என்ன செய்யறியோ அதே தான் உனக்கு திருப்பி செய்யப்படும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, தான் தன்னுடைய இளமை பருவத்தில் ஒரு முதியவருக்கு யார் ஒருவர் மரியாதை செய்கிறாரோ அவருக்கு மரியாதை கொடுக்கும்படியான மனிதரை அல்லாஹ் ஏற்படுத்துவான். யார் மரியாதை செய்யவில்லையோ அதே போன்ற ஒரு நிலையையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இஸ்லாம் இப்படி சொல்லுது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, முதியவர்கள் விஷயத்துல இவ்வளவு விஷயத்தை இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுதுங்கிறத பார்க்கிறோம். இன்னும் நிறைய செய்திகள் உண்டு, இருந்தாலும் நேரம் இல்லை. சகோதரர்களை, நான் சுருக்கமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, முதியவர்கள் அவர்கள் சுமை கிடையாது, அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள், மரியாதை செய்யப்படுத்தப்பட வேண்டியவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய குடும்பத்தில், சமூகத்தில், நிர்வாகங்களில் எல்லாவற்றுக்கும் முற்படுத்தப்பட வேண்டியவர்கள். இதை இஸ்லாம் கற்றுத்தருது. இஸ்லாம் இவ்வளவு முக்கியமாக இதை வந்து என்ன செய்யுது சொல்லுதுங்கிறத பார்க்குறோம். இஸ்லாத்திற்கு வரக்கூடிய சில சகோதரர்கள் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்களிடத்துல அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க தான், ஆனால் எவ்வளவு ஃபிளெக்சிபிளாக அவர்களிடத்துல நடந்துக்க முடியுமோ, எவ்வளவு தன்மையாக. இது வந்து சின்ன பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. நீங்க ஒரு சட்டை எடுக்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு கட்டம் போட்ட சட்டை எடுக்கிறீங்க, இதை ஏன்டா போட்டு போடுற நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட கேளுங்க. சரி, இந்த 4 சட்டை இருக்கு, இது இதில் போடலாம். அவங்க ஒரு சட்டையை சொல்றாங்களா, போட்டுட்டு வாங்க, போட்டுட்டு போங்க. அது அவர்களுடைய ஆலோசனையின்படி நடப்பதாக கருதப்படும். இதெல்லாமா அவங்கள்ட்ட கேட்கறது நினைக்க வேண்டாம். நீங்க அதை செஞ்சு பாருங்க, அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அவங்க வர்ற நேரத்துல நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு சேரை கொடுத்து பாருங்க, அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. நீங்க உங்க குடும்பத்துல ஒரு நிகழ்வு நடத்த போறீங்க, இப்படி நடத்த போறோம், நீங்க என்ன சொல்றீங்க இதை பத்தி, இதை இப்படி செய்யலாமா, இப்படி செய்யக்கூடாது, இல்லை இது வேண்டாம் அப்படிங்கும்போது உங்களுக்கு உடன்பாடு இல்லையா, நீங்க இப்படி சொல்லுங்க, நான் இப்படி செஞ்சு பார்க்கறேன், சரியா வருமான்னு பார்க்கலாம். அவங்கள கலந்துக்கிறதே அவருடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு செயல். அந்த மாதிரி நீங்க இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய நன்மைக்கு ஆளாகுவீர்கள். இஸ்லாம் இப்படியான அழகான முறையில முதியவர்களை கண்ணியப்படுத்த சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு சலாம் சொல்றீங்கன்னா சிறியவர்கள் பெரியவங்களுக்கு சொல்லட்டும் அப்படின்னா. அந்த அளவுக்கு எல்லா விஷயங்கள்லையும் இறங்கி போகக்கூடிய ஒரு பண்பை பெரியவர்கள் விஷயத்துல இஸ்லாம் சொல்லியிருக்குதுங்கிறத நம்ம இப்படி பல செய்திகள் மூலமாக பார்க்க முடிகிறது. இது இஸ்லாத்தினுடைய பூரணத்தன்மைக்கு, இஸ்லாத்தினுடைய தனித்தன்மைக்கு, இஸ்லாத்தினுடைய அழகான குணங்களுக்கு ஒரு பல எடுத்துக்காட்டுகளை நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். இதை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் இஸ்லாத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் படிங்க. முதியவர்களாக இருந்தால் நீங்க வந்து எவ்வளவோ அனுபவத்தை பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ காலத்தை கழிச்சிருப்பீங்க. ஆனால் நாளைக்கு நாம் மரணம் அடைந்தால், முதியவர்கள் மட்டும் மரணம் அடைய போறதில்லை, எல்லாரும் மரணம் அடைக்க போறவங்க தான், சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலுமே வாய்ப்புள்ளவர்கள் தான். ஆக எல்லா மக்களும் சிந்திச்சு நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை இறைவன் விரும்பும்படியான வாழ்க்கையை தான் வாழ்றோமாங்கிறத சிந்திச்சு பார்த்து எது இறைவன் புறத்திலிருந்து வந்த வழிகாட்டலோ அதன்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த உலகத்திலையும் உங்களுக்கு உண்டான வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். மரணத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கையிலும் கிடைக்கும். அதுக்கு இந்த இறைவேதம் குர்ஆனை படிச்சு பாருங்க. இதனுடைய போதனைகள் புத்தகமாக கொடுக்கப்படுது, இலவசமாக கொடுக்கப்படுது. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும். தேவைப்படக்கூடியவங்க கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அனுப்பி வைக்கப்படும். படைத்த இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் இதை கேட்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, பகிரக்கூடிய எல்லோருக்கும் அருள் புரிவானாக, நேர்வழியான இஸ்லாத்தை தருவானாக, இந்த இஸ்லாத்திலே மரணிக்க செய்வானாக என்று பிரார்த்தித்து நான் முடிக்கிறேன். அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.